வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
பெண்களை பரவசப்படுத்தும் மந்திரம் உங்களுக்கு தெரியுமா? இதுதாங்க அது. உடலுறவில் ஆண்களைப் போல் பெண்கள் அவ்வளவு எளிதாகவோ விரைவாகவோ திருப்தி அடைவது இல்லை. ஏனென்றால் பெண்கள் எல்லா முறைகளிலும் உச்சத்தை எட்டுவது இல்லை. பெரும்பாலான ஆண்கள் தங்களுடைய துணையை உடலுறவில் திருப்திப்படுத்த முடியாமல் திண்டாடுகிறார்கள். அப்படி பெண்கள் உறவில் திருப்தி அடையாமல் இருக்க என்னதான் காரணம்? அதற்கு காரணம் அவர்களின் மனமும் உடலும் சேர்ந்து ஒருங்கிணையாததுதான். அதற்கு படுக்கையில் ஆண்களின் நடவடிக்கைகள் தான் பெரும்பாலும் காரணமாக இருக்கின்றன. ஆண்கள் உறவின் போது உச்சத்தை எட்டிவிட்டால் அந்த சுகத்தை 5 முதல் 13 வினாடிகள் வரை அனுபவிக்க முடியும். ஆனால் பெண்களோ 12 முதல் 30 வினாடிகள் வரை அனுபவிக்க முடியும். ஆனால் அந்த உச்சத்தை பெண்கள் எட்டுவதற்கு ஆண்கள் தங்களுடைய முழு வேகத்தையும் ஆற்றலையும் செலவிட வேண்டியிருக்கும். ஆனால் பெண்களை உச்சத்தில் திளைக்க வைத்து விட்டால் போதும், படுக்கையில் உங்களுக்கு தேவையான அத்தனையையும் வாரி வாரி வழங்கும் வள்ளலாக இருப்பார்கள். ஒரு முறை உறவில் ஈடுபட்ட உடனேயே ஆணோ பெண்ணோ முழு திருப்தி அடைந்து விடுவது இல்லை. இன்னும் வேண்டும் வேண்டும் என்று நினைக்க தோன்றும். முதல் முறை உறவு கொண்டவுடன் ஆண்கள் எழுந்து விடுவார்கள். ஆனால் அதுதான் அந்த விஷயத்தில் ஆண்கள் செய்யும் தவறு. ஒரு முறை உறவில் ஈடுபட்டவுடன் எழுந்து விடாமல் குறைந்தது 15 நிமிடங்களாவது பெண்ணுடன் இறுக்கி அணைத்து படுத்துக் கொண்டிருப்பது அவசியம். அந்த அரவணைப்பை தான் எல்லா பெண்களுமே விரும்புகிறார்கள்.
TV.com.
அதோடு உடன் படுத்துக்கொண்டே உறவில் தான் அடைந்த இன்பத்தை பற்றியும் அவர்களின் ஒத்துழைப்பை பற்றியும் பகிர்ந்து கொள்ளுதல் வேண்டும். உறவில் ஈடுபடும் முன் செய்கின்ற முன் விளையாட்டுகளை விட உறவுக்கு பின் நீங்கள் கொடுக்கும் அணைப்பும் நெருக்கமும் தான் பெண்களை மேலும் கிளர்ச்சியடைய செய்யும். உறவை பொறுத்தவரையில் ஆண்கள் எப்போதுமே அவசர குடுக்கைகள் தான். ஆனால் பெண்கள் அதை விரும்புவது இல்லை. எப்போதும் படிப்படியாக போய் நிதானமாக விளையாட தெரிந்த ஆண்களைத்தான் பெண்கள் அதிகம் விரும்புவார்கள். முதல் தடவை உறவை முடித்த பின்பு பெண்ணை விட்டு நீங்காமல் கட்டிப்பிடித்தபடி 15 நிமிடங்கள் வரை இருந்துவிட்டு உடனே அடுத்த ஆட்டத்துக்கு தயாராகுங்கள். அப்போது நீங்கள் செய்யும் முன் விளையாட்டுகள் மிக அவசியம். அப்போது உங்கள் துணையை மிக நெருக்கமாக இழுத்து அணைத்து அவருடைய தலையை உங்கள் மார்போடு சேர்த்து அணைத்துக் கொள்ளுங்கள். இதை எல்லா பெண்களுமே விரும்புவார்கள். அடுத்து ஒரு 6-7 நிமிடங்கள் வரை உங்கள் துணையின் கூந்தலுக்குள் உங்கள் விரல்களை விட்டு கோதிவிடுங்கள். கன்னம், நெற்றி, உதடு என்று மாறி மாறி முத்தமிடுங்கள். அடுத்து அவரால் நீங்கள் அடைந்த சுகம் பற்றி எடுத்து சொல்லி நன்றி சொல்லலாம். இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெண்களை அதிக அளவு சந்தோஷப்படுத்தும். அவர்களுடைய மகிழ்வு உங்கள் மேல் அதிக அளவிலான விருப்பத்தையும் கிளர்ச்சியையும் உண்டாக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.